இப்போ இந்த சீரியலில் வந்து மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிட்டு இருக்காங்க காவேரி. என்ன சொல்கிறது, இதை எப்படி விஜய்கிட்ட சொல்கிறது, ஆனால் சொல்லி தான் ஆகணும். நான் வந்து இது விஜய்கிட்ட சொல்லலை அப்படின்னா இது வந்து விஜய்க்கு பண்ணுற துரோகமாயிடும். எவ்வளோ பாசம் வந்து வச்சிருக்காரு விஜய் வெண்ணிலா மேலே. இன்னொன்று வெண்ணிலாவும் பாவம் தானே, அவளுமே ஒரு பக்கம் சஃபர் ஆகிறான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் ராகினி வந்து எரியிற நினைப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி திரும்பவுமே பேசிட்டு போகிறாங்க. என்ன விஜய்க்கு சொல்லலையா இன்னும் அப்படின்னு கோவம் வருது காவேரிக்கு. என்ன கோவப்படுற மாதிரி இருக்கா, ஒரே ஒரு கால் பண்ணட்டுமா அப்படின்னு மிரட்டுறாங்க. வேணாம் வேணாம், நான் சுச்சுவேஷன் பார்த்து நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு வந்து காவேரி அழுதுகிட்டே சொல்ல, அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு ராகினி வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக காவேரியை பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ காவேரி தனியாக நிற்கும் போது விஜய் வராரு, வந்துட்டு என்னாச்சு அப்படின்ன உடனே நம்ம விஜய் தோளில் சாஞ்சு காவேரி எதுவுமே சொல்லாமல் அழறாங்க. மனசில் நினைக்கிறாங்க, என்னை விட்டு நீ போயிருவியோன்னு பயமாக இருக்குது, இந்த விஷயத்த நான் சொன்னால் என்னை நீ ஒதுக்கிருவியோன்னு பயமாக இருக்குது, உன்னோட பாசம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. என்னதான் வந்து வெண்ணிலா வர உண்மை வந்து விஜய்க்கு தெரிஞ்சாலும் கூட கண்டிப்பாக விஜய் வந்து காவேரியை விட்டு போக மாட்டார். ஏன்னா அந்தளவுக்கு காவேரியை வந்து விஜய் நேசிக்கிறாரு. சீக்கிரமே வந்து வெண்ணிலா கேரக்டரை முடிச்சு விட்டு விஜய் காவேரியை ஒன்று சேர்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.